அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நம்முடைய THAJUDEEN HAZRATH அவர்கள் நான் பரமத்தி வேலூரிலே 2005 பணி சேர்ந்தபோது அப்போது அங்கு வந்து கொண்டிருப்பார்கள். ஜும்மாவுடைய பயானம் அங்கு பேசுவார்கள். அடிக்கடி பல்வேறு உபதேசங்கள் செய்வார்கள். என்னை பார்த்து முக மலர்ச்சியோடு சொல்வார்கள், ஆனால் தாஜுதீன் அந்த தாஜுதீன், நானும் தாஜுதீன், நீங்களும் தாஜுதீனாக இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். நான் என்ன சேவைகளெல்லாம் செய்ய வேண்டும் என்பதாக நினைக்கிறேனோ அதையும் நீங்கள் இந்த பரமத்தி வேலூர் பகுதியிலே நீங்களும் செய்ய வேண்டும் என்பதாக சொல்வார்கள். பெண்கள் பயான் நடத்த வேண்டும், மீலாது விழாக்கள் நடத்த வேண்டும், ஹஜ்ஜுக்கு போகிறவங்களுக்காக வேண்டி வழி அனுப்பு விழா நடத்த வேண்டும். அதே போன்று அவ்வப்போது ஷரியத் பொதுக்கூட்டங்கள் நடத்தப்பட்டு அங்கு மக்களுக்கு மத்தியிலே விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதாக, மக்தப் மசாவை சரியான முறையில் மாணவர்களுக்கு ஓதி கொடுக்க வேண்டும் என்பதாக, நான் என்னுடைய காலகட்டத்தில் எப்படியெல்லாம் சேவைகளை செய்தேனோ அதே போல் நீங்களும் செய்தால் எனக்கு நன்றாக இருக்கும் என்பதாக சொல்வார்கள். அதனுடைய அடிப்படையிலே அஜித் அவர்கள் சொன்னது போல பரமத்தி வேலூர் பகுதியிலே எங்கள் சுற்று வட்டாரத்தினுடைய அனைத்து பகுதிகளிலும் தீனுடைய ஹிதமத்துகள் நடந்து கொண்டிருக்கின்றது. மாஷா அல்லாஹ், அஜித் அவர்களுடைய கபரை அல்லாஹ் பிரகாசமாக்கி தருவானாக. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுருக்கத்தை அல்லாஹ் வழங்குவானாக. அஜித் அவர்கள் எப்படி தக்வா என்னும் இறையச்சத்தோடு இருந்து எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தார்களோ அதே போன்று நாமும் எளிமையோடு இருந்து தக்வாவோடு வாழ்க்கை வாழ்ந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே ஹஜரத் அவர்களோடு ஒன்று சேர்ந்து நபிமார்களோடும் சாலிஹீன்கள் முத்தகிங்களோடும் இருக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நாம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன்.